சார் வணக்கம் சார், சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
வணக்கம் சார்.
ஓகே, இப்போ நீங்கள் என்ன ஊர்லேருந்து சார் வரீங்க?
நான் அம்மாப்பட்ட பக்கம் மணிமாலை.
ஓகே சார், இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு சார் போகிறீங்க?
நான் துபாய்க்கு.
ஓகே, எவ்வளோ சம்பளத்தில் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க?
ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நூறு கிராம் சொல்லியிருக்காங்க.
ஓகே சார், நீங்கள் போகிற வேலை உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ தெரியும்.
ஸோ உங்கள் சம்மதத்துக்கு தான் இது பண்ணி போகிறீங்க?
ஆமாம், என் என்னோட முழு சம்மதத்தோடு தான் போகிறேன்.
Okay sir, okay okay sir. இப்போ நம்ம ஏஜென்சி உங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க? அதை கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
நீங்கள் அவங்க எங்கள் மாமா சொ சொல்லிவிட்டாங்க.
ஓகே
எங்கள் மாமாவோட மச்சான் இந்த மாதிரி மலேசியா போயிருந்துருக்காப்புல, அதனால என்னை மாமா எங்கள் என்னை ரெஃபர் பண்ணாங்க.
ஓகே ஓகே ஓகே. அவர் மலேசியாவில் பார்க்குறது நல்லா இருக்காருங்களா?
ஆ நல்லா இருக்கு. போய் ரெண்டரை வருஷம் ஆகுது.
ரெண்டரை வருஷம் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் அதை ஞாபகம் வச்சிருந்து நீங்கள் நம்ம ஏஜென்சி வந்து இப்போ இங்கே வந்து கான்டாக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே சார், நீங்கள் வந்து இப்போ நம்ம ஏஜென்சிக்கு வந்தீங்க. வந்து இங்கே உங்கள் பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணதுலேருந்து இந்த வேலைக்கான ப்ராசஸ் எவ்வளோ நாட்களில் முடிஞ்சிருக்கு, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
நான் ஒரு பாஸ்போர்ட் சப்ளை பண்ணி ரெண்டு வாரத்தில் எனக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஓகே ஓகே. ஸோ அதுலேயே உங்களுக்கு விசாலேருந்து ஆஃபர் லெட்டர்லேருந்து எல்லாமே வந்துருச்சுங்களா?
எல்லாமே வந்துருச்சு.
ஓகே சார், இந்த வேலைக்கு அப்ளை பண்ணும் பொழுது உங்ககிட்ட தெளிவாக சொல்லி தானே அப்ளை பண்ணாங்க?
ஆமாம்.
ஸோ என்ன வேலை, ஸோ எவ்வளோ சம்பளம், இது எல்லாமே உங்ககிட்ட அப்ளை பண்ணும் பொழுது முன்னாடியே சொன்னாங்க தானே?
என்ன? ம் ஆமாம்.
Okay okay sir. Okay, இப்போ நீங்கள் வந்து பேமெண்ட் கட்டியிருப்பீங்க எங்ககிட்ட. ஸோ அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எவ்வளோ கட்டினீங்க, அதாவது எப்படி நீங்கள் கட்டினீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் பாஸ்போர்ட் கொடுக்கும்போது ஒரு விசா வந்தது.
ஓகே ஓகே, இது எல்லாமே வந்து ஆஃப்டர் செலெக்ஷன் தான்.
ஆமாம்,
ஸோ செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கொடுத்தீங்க.
கொடுத்தது.
ஓகே ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு எங்கே சார் ஃப்ளைட்டு, என்னைக்கு நீங்கள் கிளம்புறீங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
நான் எனக்கு மெட்ராஸ் ஃப்ளைட்டு நாளைக்கு மூணு மணிக்கு
ஓகே சார், அங்கேருந்து நீங்கள் எங்கே ரீச் ஆகுறீங்க?
துபாய்.
ஓகே சார். ஸோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்ககிட்ட கொடுத்துட்டாங்களா? விசா, உங்கள் பாஸ்போர்ட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்களா?
ஆ ஆ எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ஓகே சார், எல்லாமே செக் பண்ணீங்களா? ஏற்கனவே முன்னாடியே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க வந்தப்பவே. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்களா சார்?
ஆ பார்த்தேன்,
ஸோ எல்லாமே உங்கள் ரிலேஷன் கிட்ட எல்லாமே கொடுத்து செக் பண்ணி பார்த்தீங்களா?
செக் பண்ணியாச்சு.
ஓகே சார், இப்போ எங்கள் சர்வீஸை சொல்லுங்கள், எங்கள் ஸ்டாஃப் எப்படி உங்களை ஹேண்டில் பண்ணாங்க, ஸோ எங்கள் பெஸ்ட் கன்சல்டண்ட்டை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு பட்டதை சொல்லுங்கள்.
நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. இது வந்து அவங்க அண்ணன் தம்பிங்களை எப்படி பார்த்துவாங்களோ அதே மாதிரி என்னை பார்த்து ரொம்ப குயிக்காகவே வந்து வேலையை முடிச்சுட்டு என்னை அனுப்பிச்சி விட ரெடி பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே சார், பேமெண்ட்லாம் எப்படி சார்? நீங்கள் அதாவது எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணீங்க, உங்களை வந்து கேண்டி அதாவது ஸ்டாஃப் எல்லாமே உங்களை ஃபாலோ பண்ணாங்களா, இல்லை நீங்கள் எப்போ சார் வரும் ஏதாவது கால் பண்ணி அது மாதிரி இருந்துச்சா, எப்படி சொல்லுங்கள், உங்களை எப்படி ஃபாலோ பண்ணாங்க?
இல்லை அவங்களே அவங்களே வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டாங்க.
ஓகே சார், எல்லாமே உங்களை அவங்க தானே ஃபாலோ பண்ணாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்.
அவங்களே தான் பார்க்கணும். ஆமாம்
அதாவது விசா வந்ததுலேருந்து ஒரு ஒரு ப்ராசஸுமே அவங்க இன்ஃபார்ம் பண்ணி தானே உங்களுக்கு தெரியும். நீங்கள் எதுவும் இங்கே கேட்குற அளவுக்கு எதுவும் இல்லை சார்.
ஆமாம். இல்லை இல்லை,
ஓகே, டோட்டலாக உங்கள் ப்ராசஸ் எவ்வளோ நாட்களில் முடிஞ்சிருக்கு?
டோட்டலாக ரெண்டு வாரத்தில் முடிஞ்சிடுச்சு.
ரெண்டு வாரத்தில் நீங்கள் பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணதுலேருந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு.
எல்லாமே முடிஞ்சிடுச்சு.
ஓகே சார். ஸோ இப்போ நீங்கள் போகிற வேலை சந்தோஷமாக போகிறீங்களா சார்?
சந்தோஷமாக போகிறேன்.
ஓகே சார், ரெஃபர் பண்ணுவீங்களா கண்டிப்பாக?
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன்.
ஸோ நம்ம பெஸ்ட்டு கன்சல்டண்ட்டை வந்து நீங்கள் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணணும்னு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
ரெஃபர் பண்ணுவேன்.
ஸோ ஏன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் எந்த ஒரு அடிஷ்னலாக ஏதாவது சர்வீஸ் சார்ஜ் நாங்கள் எதாவது வாங்கியிருக்கோமா சார்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
எதுக்கு உங்ககிட்ட என்ன வேலை சொன்னோமோ அதுக்கான ச ஃபீஸ் மட்டும்தான் வாங்கியிருக்குமே தவிர்த்து மற்றபடி எதுவும் வாங்கினதில்லை சார் உங்ககிட்ட.
இல்லை, கண்டிப்பாக பண்ணுவேன்.
ஸோ ரெஃபர் பண்ணுவீங்களா கண்டிப்பாக? ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ஸோ தேவைப்படுறவங்க எல்லாருமே ரெஃபர் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸு
ஸோ நீங்கள் போகிற இந்த வேலை உங்கள் உங்கள் ஃபேம் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு பெஸ்ட் கன்சல்டன்ட் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் வெளிநாட்டு வேலைகள் வேணும்னா நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் வெப்சைட்டும் இருக்குது, யூடியூப் சேனலும் இருக்குது, இன்ஸ்டாகிராமும் இருக்குது. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ரெஃபர் பண்ணுங்கள் சார். கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவீங்களா சார்?
கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன்.
ஓகே, நன்றி சார்.